أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா சூரத்து ஆலு இம்ரானுடைய கடைசி இடத்தில் ஒரு சில துஆவை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். இந்த துஆ முழுக்க முழுக்க மறுமையை பற்றி மட்டுமே பேசுகின்றது. இந்த கடைசி பகுதியைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத்துக்காக எழுந்தால் அதிகாலையில் சூரத்து ஆலு இம்ரானுடைய கடைசி பத்து வசனங்களை முதன் முதலாக ஓதுவார்கள். அதில் அடங்க பெறுகின்ற இந்த துஆ உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். இந்த துஆவினுடைய ஆழத்தை அல்லாஹு தாலா இதை இப்படி துவங்குகின்றான். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைத்திருக்கும் விஷயத்திலும் இரவும் பகலும் மாறி மாறி வரக்கூடிய விஷயத்திலையும் அறிவுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்று கூறுகின்றான். ஆனால் அல்லாஹு தாலா அறிவாளிகள் யார் என்று பேசுகின்றான். யாருடைய உள்ளத்தில் மறுமை நம்பிக்கை ஆழமாக குடிபுகுந்து அல்லாஹ்வை எந்நேரமும் நினைத்தவர்களாக இருக்கிறார்களோ இவர்கள் அறிவாளிகள். அல்லாஹு தாலா பேசுகின்றான், அல்லதீன, அந்த அறிவாளிகள் யார் என்றால் எதுகுரூன் அல்லாஹ, அல்லாஹ்வை எந்நேரமும் நினைத்து கொண்டிருப்பார்கள். எப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் நினைப்பார்கள்? கியாமா, நின்ற நிலையிலும் அல்லாஹ்வை நினைப்பார்கள். வ குஊதா, அமர்ந்த நிலையிலும் அல்லாஹ்வை நினைப்பார்கள். வஅலா ஜுனூபிஹிம், ஒரு கழித்து படுத்திருக்கும் நிலையிலும் அல்லாஹ்வை நினைப்பார்கள். இப்படி திக்ர் என்றால் அல்லாஹ்வை நினைத்து செய்யக்கூடிய ஒட்டுமொத்த அமல்களையும் அது எடுத்துக்கொள்ளும். இப்ப அல்லாஹ் இதைத்தான் இங்கு சொல்றான். அறிவாளிகள் யார் என்றால் ஒரு கழித்து படித்திருக்கும் நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் நின்ற நிலையிலும் அல்லாஹ்வை அவர்கள் நினைத்து கொண்டே இருப்பார்கள். இது ஃபர்ஸ்ட் ஆங்கிள். பின்பு ரெண்டாவது, வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், இந்த வானங்களும் பூமியும் படைத்திருக்கக்கூடிய படைப்பை பற்றி அவர்கள் தஃபக்குர் செய்வார்கள். தஃபக்குர் அப்படின்னா யோசிப்பார்கள், சிந்திப்பார்கள், சிந்தித்து உணர்வார்கள். இவர்களுடைய சிந்தனையினுடைய முற்றுப்புள்ளி ஒன்று இருக்கும். அந்த முற்றுப்புள்ளி அல்லாஹ்விடத்திலே சென்று முடியும். பின்பு மூன்றாவது, இப்ப இங்கிருந்து துஆ ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒட்டுமொத்த துஆவையும் பாருங்கள், முழுக்க முழுக்க மறுமை சார்ந்து. ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபகினா அதாபன்னார். ரப்பனா, எங்கள் இரட்சகனே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இந்த வானம் பூமி உலகத்தில் எதையெல்லாம் நீ படைத்திருக்கிறாயோ இவற்றில் எதையும் நீ வீணாக படைக்கல.
இது எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு நோக்கம் இருக்கின்றது. சுப்ஹானக, இப்படி நீ வீணாக படைப்பதை விட்டும் தூய்மையானவன். மனிதர்கள் நாங்கள் வீணானவர்கள், வீணானதை பேசுவோம், வீணானதை செய்வோம், வீணானதை சிந்திப்போம், பலவீனமானவர்கள். ஆனால் அல்லாஹ் இப்படிப்பட்ட எல்லா பலவீனங்களை விட்டும் தூய்மையானவன். நிச்சயமாக இது போன்ற வீணான காரியங்களை விட்டும் நீ தூய்மையானவன். ஃபகினா அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. நாளை மறுமை நாளையில் நரகத்திலிருந்து எவர்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்களோ, அல்லாஹினுடைய ரஹ்மத்தினால் நரகத்திலிருந்து எவர்கள் தூரமாக்கப்படுகின்றார்களோ, இவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள், இவர்கள்தான் உண்மையான ஜெயசீலர்கள். இப்ப அல்லாஹு தஆலா அடுத்த வாக்கியத்தை பேசுறான். ரப்பனா இன்னக மன் துதுகிலின் நார ஃபகத் அஹ்ஸைதா, நிச்சயமாக நீ யாரை நரகத்திற்குள் புகுத்தி விட்டாயோ, ஃபகத் அஹ்ஸைதா, திட்டமாக அவர்களை நீ இழிவுபடுத்தி விட்டாய். இந்த உலகத்தில் எதை எதையோ கேவலம் என நினைக்கிறோம். இப்ப அதை தான் சொல்ல வந்த. முன்னாடி பேசின அஞ்சு நிமிஷம், உலகத்தில் நம்மை யாரேனும் எதையேனும் பேசிவிட்டால் அது நமக்கு கேவலம் ஆயிடுச்சு, அது நம்மளை இன்சல்ட் ஆயிடுச்சு, அது நமக்கு கடுப்பாயிடுச்சு. ஆனா அல்லாஹ் பேசுகின்றான், நாளை மறுமையில் அல்லாஹ் நரகத்தில் நுழைவிக்கின்றானே, அதை விடவும் வேறு எதுவும் கேவலம் இல்லை. நரகத்தில் யார் நுழைகிறாரோ இதுதான் ஆகப்பெரிய கேவலம், ஆகப்பெரிய இன்சல்ட், ஆகப்பெரிய இழிவு. நாளை மறுமை நாளையில் நரகத்தில் நுழைவது. அல்லாஹு தாலா நம் ஒட்டுமொத்த நபர்களையும் அதிலிருந்து பாதுகாப்பானாக. ஃபகத் அஹ்ஸைதா, நீ அவர்களை இழிவுபடுத்தி விட்டாய். வமாலில் லாலிமீன மின் அன்சார், இது போன்ற லாலிம்களுக்கு உனக்கு உன்னை உன்னை தவிர உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை, யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். மீண்டும் ரப்பனா, எங்களுடைய ரப்பே, இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமான் அன் ஆமினு பி ரப்பிக்கும் ஃபஆமன்னா, உங்களுடைய ரப்பின் பக்கம் ஈமான் கொள்ளுங்கள் என்று எங்களை அழைத்தாரே இறை தூதர்கள், தாயிகள், சஹாபாக்கள், நபிமார்கள், நல்லவர்கள், யாரின் மீதெல்லாம் நீ அருள் புரிந்தாயோ அத்தகைய நல்லவர்கள் உங்களுடைய ரப்பின் பக்கம் ஈமான் கொள்ளுங்கள் என்று எங்களை ஈமானின் பக்கம் அழைத்தார்களே, அப்படிப்பட்ட ஒவ்வொரு அழைப்பாளர்களுக்கும் நாங்கள் செவி சாய்த்து விட்டோம், நாங்கள் செவிமடுத்து விட்டோம். எனவே ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா, எங்களுடைய குற்றங்களை எங்களை விட்டு நீ நீக்கி விடுவாயாக. வதவஃபனா மஅல் அப்ரார், நல்லவர்களோடு எங்களை நீ மரணிக்கச் செய்வாயாக. இதுதான் எங்களுக்கு வேணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எந்த துஆவை கேட்டார்களோ அதைத்தான் அல்லாஹ் இங்கும் பேசுகின்றான். வதவஃபனி முஸ்லிமா வஅல்ஹிக்னி சாலிஹீன். யா அல்லாஹ், என்னை நீ முஸ்லிமாக மரணிக்கச் செய்வாயாக, நல்லவர்களோடு சாலிஹீன்களோடு என்னை நீ சேர்த்து வைப்பாயாக. அதையே அல்லாஹ் இங்கு துஆவில் கூறுகின்றான், வதவஃபனா மஅல் அப்ரார், நல்லவர்களோடு எங்களை நீ வஃபாத்தாக்குவாயாக. மேலும் ரப்பனா, எங்களுடைய இரட்சகா, வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, உன்னுடைய ரசூலிடத்தில் எங்களுக்கு நீ எதை வாக்களித்தாயோ அதை நீ கொடுத்து விடு. அல்லாஹு தாலா எதை வாக்களித்திருக்கின்றான்? எவர்கள் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டு நடப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹமத், அவர்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு, அவர்களுக்கு அல்லாஹுடைய பொருத்தம், அவர்களுக்கு அல்லாஹுடைய சொர்க்கம், இவையெல்லாம் இருக்கின்றது. நீ வாக்கு கொடுத்திருக்கிற, அதை எங்களுக்கு கொடுத்திரு. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, மறுமை நாளையில் எங்களை நீ கேவலப்படுத்திராதே. இந்த உலகத்துல எத்தனையோ கேவலங்களை சகிப்பதற்கு தயார், அது பிரச்சனை இல்லை. மக்கள் எங்களை இழிவாக பேசுறாங்க, அதை பேசுகிறார்கள், இதை பேசுகிறார்கள், பிரச்சனை இல்லை. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா, ஆனா இழிவு எங்களுக்கு எங்க தந்துராத, மறுமையில் நீ எங்களை இழிவுபடுத்தி விடாதே. இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக நீ வாக்குக்கு மாறு செய்யாதவனாக இருக்கின்றாய், வாக்கை மீறாதவனாக இருக்கின்றாய் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக ஆழமான இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். இந்த துஆ முழுக்க முழுக்க மறுமை சார்ந்த துஆ. எனவே இந்த துஆவை சூரா ஆலு இம்ரானுடைய கடைசி பத்து வசனங்களும் நாம் மனனம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு முன்னால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவதை போன்று நாமும் இதை சுன்னாவாக ஓதி கடைபிடிக்க வேண்டும். குறைந்தபட்சம் இதில் வரக்கூடிய துஆவை மனனம் செய்து வைத்து ஒவ்வொரு நேரத்திலும் முழுக்க முழுக்க மறுமையை பற்றி பேசக்கூடிய இந்த துஆவை அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்பதின் மூலமாக நம்முடைய உள்ளங்களில் மறுமைக்காகத்தான் நாம் இருக்கின்றோம், இம்மைக்காக அல்ல. இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள் எல்லாம் தவிடுபடியாக ஆகுவதற்காக ஒரே ஒரு வழி, உள்ளத்தில் மறுமையை ஆழமாக குடிக்கொள்வது, மறுமையை மட்டுமே மையமாக வைப்பது. இப்படி இருப்பதினால் நாளை மறுமையில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற சிந்தனையில் இருப்பதுதான் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் லெப்ட் ஹேண்டில் டீல் செய்வதற்கான ஒரே ஒரு வழிவகை. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.